ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? VALLI PAATTI உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். ஈயோங்கிற ஒருத்தர் கட்டின கோயில் தான் இந்தியாவில் இருக்கிற ஃபேமஸ் பிரசித்தி பெற்ற ஹிஸ்டரிக்கல் கோயில் கொனாரக். அது Suriyanar கோயில். இந்த கோயிலை கட்டினவர் அவர் ஈயோ வந்து பெரிய சிற்பி. சிற்பினா கல்லில் செலவழிக்கிறவர். கல்லில் வச்சு தேரு கீரு இந்த மாதிரி எல்லாம் கல்லில் சிலை செய்வாங்க தெரியுமா உங்களுக்கு? மகாபலிபுரத்தில் நிறைய கல் சிலைகள் இருக்குது. இதெல்லாம் சிற்பிகள் செய்கிறது. இந்த மாதிரிப்பட்ட சிற்பி தான் நல்ல பெரிய திறமசாலியான சிற்பி அவர் ஈயோ. இவருக்கு ஒரு வித்தியாசமாக நல்ல ஒரு பெரிய கோயில் கட்டணும்ட்டு ஒரு ஆசை. அப்போ இவர் என்ன செஞ்சாராம், இந்த கோயிலை கட்டுறதுக்கு ஒரு ஆற்றுக்கு நடுவில் இந்த கோயிலை நல்லா பெருசாக நம்ம கட்டி முடிக்கணும்னு பிளான் பண்ணார். பிளான் பண்ணிட்டு கல் மண்ணெல்லாம் கொண்டு போயிட்டு ஆற்றுல அவர் போட, அது தண்ணி அடிச்சுட்டு போக, திரும்பவும் கொண்டு போயிட்டு போட, கல் மண் எல்லாம் கொண்டு போய் போட்டாராம். இவர் போடவும் தண்ணி அடிச்சுட்டு போவோம், இவர் போடவும் தண்ணி அடிச்சுட்டு போவோம். இவருக்கு ரொம்ப வருத்தமாகிடுச்சு. என்னடா நம்ம செய்கிறது ஃபெயில் ஆகுத, என்ன பண்றது, நம்ம இவ்வளவு சிரமப்பட்டும் தண்ணி அடிச்சுட்டு போயிருதேன்ட்டு அவருக்கு ஒரே கவலை வந்துருச்சு. கவலை வந்தோடனே என்ன செஞ்சாராம், சரி அப்படியே அப்படியே போனாராம் வழிபோக்க மாதிரி. அந்த கவலையில எங்கே தான் போறோம்னு யோசிக்கல, ஏதோ போய்கிட்டு இருக்காரு. சாயங்காலம் ஆனோன்னா அவருக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. பசி வந்தோன்னு என்னடா இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, சரி என்ன செய்ய, சாப்பிட்றதுக்கு ஒரு வழியும் இல்லையே, என்ன பண்றதுன்னு பார்த்தா தூரத்துல ஒரு புகை போகிற ஒரு இடத்துல ஒரு குடிசையிலேருந்து புகை போச்சான். சரி அந்த குடிசையில யாரோ இருக்கிறாங்க, ஏதோ சமைக்கிறாங்க போல இருக்கு, போய் பார்ப்போம் ஏதாவது சாப்பாடு கிடைக்குதான்ட்டு அப்படின்ட்டு அந்த குடிசைக்கு போனாராம். அங்கே போய் குடிசையில எட்டி பார்த்தா உள்ளுக்கு ஒரு பாட்டி இருந்துச்சான். இப்போ இவர், பாட்டி நான் ரொம்ப தூரத்துல இருந்து வாரேன், எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. இவர் பசிக்குதுன்னு சொன்ன உடனே வாப்பா கஞ்சி இருக்கு சாப்பிடலான்ட்டு பாட்டி சொல்லுது. இவர் உள்ளே போயிட்டு என்ன செஞ்சாராம், கை கழுவி போயிட்டு வந்தாராம். கையை கழுவிட்டு வரைக்கல பாட்டி சுட சுட ரெண்டு தட்டில் கஞ்சி கொண்டு வந்து வச்சுச்சான். இவருக்கு பசி அந்த ஆர்வத்தில் என்ன செஞ்சாராம், அந்த சூடான கஞ்சியில் நடுவில் கையை வச்சுட்டாராம். கை வச்சோன்னா என்ன ஆச்சு, கை சுட்டுருச்சு. ஐயோ ஐயோ உதறினதுல கஞ்சியும் கொட்டி இவர் கையும் சுட்டுருச்சு. அப்போதான் பாட்டி சொல்லிச்சான், நீ என்ன அந்த ஈயோ மாதிரி அப்படின்ட்டு முட்டாள் மாதிரின்னு சொல்லி சொல்லவும் அப்போதான் கேட்டாராம், பாட்டி உங்களுக்கு அந்த ஈயோவை தெரியுமா அப்படின்ட்டு. அப்போதான் அதை சொல்லிதான், கோயில் கட்டுறேன் கோயில் கட்டுறேன்னா நடு ஆற்றுல கொண்டு போய் மண்ணை எங்கள்லையும் கொட்டுனா அது எங்கே நிற்கும், அதை சரியாக செய்யணும். நீ இந்த கஞ்சியில் கை வச்ச மாதிரி கஞ்சியை ஓரத்துல இருந்தே சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நடுவில் இருக்க கஞ்சி ஆறிடும். நீ நேர நடுவில் போய் கையை வச்சப்பாரு, அதனால தான் கை சுட்டுச்சு. அது மாதிரி தான் ஆற்றுல நடுவில் கொண்டு போய் மண்ணை கொட்டுனா அது எப்படி நிற்கும் அப்படின்னு. அப்போதான் இவருக்கு தோணிச்சான், ஆஹா நம்ம செஞ்சது இதுதானா தப்பு அப்படின்ட்டு பாட்டி காலில் விழுந்து கும்பிட்டாராம். பாட்டி, எனக்கு ஒரு நல்ல அறிவை தந்துட்டீங்க, உங்களோட அறிவில் நான் தெளிஞ்சிருச்சு, இனிமேல் என்ன செய்யணும்ன்ட்டு எனக்கு புரிஞ்சிருச்சு. பாட்டி உங்களுக்கு தெரியுமா, நான் தான் அந்த ஈயோ அப்படின்னு சொன்னாராம். உடனே பாட்டி, ஐயோ எப்பா நான் தெரியாமல் சொல்லிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சுக்கோப்பா அப்படின்னு. இல்லை பாட்டி பரவாயில்ல பாட்டி, நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தது ஒரு பெரிய நல்ல யோசனை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தாராம். வந்து திரும்ப கரையிலிருந்தே மண் கல்லெல்லாம் போட்டு நடு வரைக்கும் கொண்டு போய் நல்ல பெரிய மேடை அமைச்சு அந்த கோணார கோயிலை கட்டினாராம் அந்த ஈயோங்கிறவர். எப்படி குழந்தைங்களா, அறிவுங்கிறது எல்லாருக்கிட்டையும் கிடைக்கும். பாட்டியாக இருக்கலாம், சின்ன பிள்ளையா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், எல்லாருக்கிட்டையும் அறிவு இருக்குது. அந்த அறிவை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். ஓகே குட்டீஸ், அடுத்த வாரம் உங்களை இன்னொரு கதையோட பார்ப்போம். பாய்.